அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC சம்மந்தமான பதிவுகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் இந்த combined engineering subordinate service examination அந்த எக்ஸாம், அதாவது JDO exam, JDO exam எழுதுனவங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான நாள். என்ன அப்படின்னா, சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் யாருக்கெல்லாம் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு காட்டுதோ அவங்க OTR டேஷ்போர்டில் அவங்க இன்றைக்கி அவங்க சர்டிஃபிகேட்டை திரும்ப ரீ அப்லோடு பண்ணணும். அதுக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அது மேக்ஸிமம் எல்லாம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பண்ணாதவங்க இன்றைக்குள்ளே பண்ணிடுங்க. இன்றைக்கி விட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் இந்த வீடியோவை நம்ம JDO apply பண்ண எல்லாத்துக்கும் திரும்ப ஒரு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் மறந்துருப்பாங்க, சில பேர் பண்ணாமல் விட்டுருப்பாங்க, சரி பின்னால் பண்ணிக்கலாம் விட்டுருப்பாங்க. இந்த JDO பார்த்தீங்க அப்படின்னா, JDOவுடைய வழக்கு என்ன ஸ்டேஜில் இருந்தாலும் TNPSC வந்து அவங்களுடைய ப்ராக்ரஸை வந்து கன்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அதனால் அவங்க வந்து JDO result வெளியாகிடுச்சு. ரிசல்ட்டுக்கு பிறகு அவங்க வந்து அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ண விட்டவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. அதனால் அதை ஃபில்லப் பண்ணுங்கள். அந்த TNPSC வந்து எதை திரும்ப ரீ அப்லோட் பண்ண சொல்கிறாங்களோ அந்த இதை மட்டும் ரீ அப்லோட் பண்ணால் போதும். சில பேர் வந்து நான் எல்லாத்தையுமே திரும்ப அப்லோடு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அது தேவையில்லை. TNPSCயே வந்து ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க, எந்த சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் இருக்காங்களோ அதை மட்டும் அப்லோடு பண்ணால் போதும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் எல்லாமே திரும்ப ரீ அப்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ கம்யூனிட்டி மட்டும்னா TNPSC சொல்லியிருந்தால் அதை மட்டும் நீங்கள் அப்லோடு பண்ணால் போதும். அதே மாதிரி வந்து DA, அதாவது இந்த PWD பிரிவில் உள்ளவங்களுக்கு அவங்க அதை மட்டும் அப்ளை பண்ணால் போதும், ரீ அப்லோடு பண்ணால் போதும். எல்லாத்தையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் எல்லாருமே எல்லா சர்டிஃபிகேட்டையும் திரும்ப அப்லோடு பண்ணணுமா அப்படின்னு தேவையில்லை. எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி 12/1 நேற்று லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்றைக்கி முடிஞ்சுன்னா திரும்ப அவங்க வந்து தரமாட்டாங்க. அதனால் வந்து அந்த லாஸ்ட் டேட் முடிகிறதுக்குள்ளே இன்றைக்கி பண்ணிக்கங்க. ஸோ அந்த 29/12 ஆரம்பித்து 12/1 வரைக்கும் சர்டிஃபிகேட்டை சரியாக அப்லோடு பண்ணாமல் உள்ளவங்களுக்கு TNPSC கொடுத்த வாய்ப்பு இன்றைக்கோட முடியுது. அதனால் நீங்கள் அதை ப்ராப்பராக ரீ அப்லோடு பண்ணிடுங்க. வேறு எந்த விதமான டவுட்டும் எதுவும் நீங்கள் இது பண்ண தேவையில்லை. TNPSC சொன்னதை மட்டும் நீங்கள் அப்லோடு பண்ணால் போதும். இல்லை சார் நான் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா பரவாயில்ல விட்டுருங்க. நீங்கள் எல்லாமே அப்லோடு பண்ணாலும் பண்ணாட்டியும் TNPSC சொன்னாங்களே அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் கூட போதுமானது. வேறு வந்து இதில் எதுவுமே கன்ஃபியூஸ் ஆக வழி இல்லை. JDO உங்களுடைய டீமில் ஃப்ரெண்ட்ஸில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள நீ ரீ அப்லோடு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டுக்கோங்க. உலகம் பண்ணாமல் விட்டுருக்கலாம் இல்லையா? அதனால் thank you.